இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இரவு தூங்கும்போது மேல் உள்ளாடை அணியாத பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
முதல் நன்மை என்னென்னா பிளட் சர்க்குலேஷன். காலை முழுவதும் உள்ளாடை அணியக்கூடிய பெண்கள் இரவு தூங்கும்போது உள்ளாடை அணியாமல் தூங்குனாங்கன்னா அவங்களுடைய மார்பகத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் இரத்த ஓட்டங்கள் இருக்கும். இதனால் அவங்களுக்கு அந்த பகுதியில் வலிகள் ஏற்படாது. உதாரணமாக நிறைய பெண்கள் இந்த மாதிரி இரவில் உள்ளாடை அணிந்து தூங்குவதால் அவங்களுக்கு சில சமயங்களில் ஆர்மில் பெயின் இருக்கும், செஸ்ட்டில் பெயின் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வலிகள்லாம் வந்து நைட்டு அவங்க தூங்கும்போது உள்ளாடை அணியாமல் தூங்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரியான வலிகள் இருக்காது. அதே போல் சில பெண்கள் ஆண்களை கவருவதற்காக தன்னுடைய மார்பகம் பெரிதாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்கக்கூடிய பெண்கள் இரவுலையும் வந்து உள்ளாடை அணிந்து தூங்குனாங்கன்னா அவங்களுடைய மார்பகம் வளராது. ஸோ அவங்க நைட்டு அணியாமல் தூங்கும்போது தான் மார்பகத்தில் அதிகமான பிளட் ஃப்ளோ ஏற்படும். பிளட் ஃப்ளோ எந்த பகுதியில் அதிகமாக ஏற்படுதோ அந்த பகுதி தான் அதிகமாக வளர ஆரம்பிக்கும். இப்படி தொடர்ந்து நாள் முழுவதும் உள்ளாடை அணிந்து கொண்டே இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீக்கிரமாக மார்பக புற்றுநோய் வரும் அப்படின்னு ஒரு ஆய்வு மூலமாக தெரிய வந்துள்ளது. இரண்டாவது நன்மை என்னென்னா ஸ்கின் இரிட்டேஷனை தடுக்கும். சில பெண்கள் அணியக்கூடிய ப்ரா வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராப், ஒயர் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய கழுத்து பகுதியில் வந்து ஒரு மார்க் மாதிரி அருவருப்பத்தக்கனான ஒரு மார்க்கை வந்து கிரியேட் பண்ணும். ஸோ இந்த மார்க்கானது சில பெண்கள் வந்து ஆஃப் ஷோல்டர், பேக்லெஸ் ட்ரெஸ் இந்த மாதிரி அணியும் போது அதை பார்க்க வந்து ரொம்ப அன்அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க நைட்டு தூங்கும்போது இந்த மாதிரியான டைட்டாக இருக்கக்கூடிய ஸ்ட்ராப், ஒயர், ப்ராலாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு தூங்குனாங்கன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல போதிய பிளட் ஃப்ளோ ஏற்பட்டு அந்த இடத்துல வந்து மார்க் இல்லாமல் தடுக்க முடியும். மூணாவது ப்ராப்ளம் என்னென்னா ஹை பிக்மெண்டேஷன். இது ஒரு வகையான மார்க் தான். ஆனால் இது வந்து ஒரு லைன் மாதிரி இருக்காது. அந்த பகுதி ஃபுல்லாகவே பார்க்க வந்து ரொம்ப டார்க்கான கலராக இருக்கும். அன்ஈவன் ஸ்கின் டோன் மாதிரி இருக்கும். ரொம்ப பார்க்கறதுக்கு அன்அட்ராக்டிவாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா the tight and under wire bra give a certain pressure. அந்த ஸ்கின்னுக்கு வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராப்பு, ஒயர்லாம் வந்து அதிகமான ப்ரெஷர் கொடுக்குது. ஸோ தொடர்ந்து இந்த ப்ரெஷர் கொடுக்கறதால அந்த ஸ்கின்னில் வந்து பிக்மெண்டேஷன் இன்க்ரீஸ் ஆகி பார்க்குறதுக்கு ரொம்ப அருவருப்பான ஒரு தோலை வந்து உருவாக்கும். ஸ்க்ராச்சஸ் இருக்க மாதிரி சொரசொரப்பான தோள்களை வந்து உருவாக்கும். ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா நைட்டு தூங்கும்போது அவங்க உள்ளாடை அணியாமல் தூங்குனாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வரதை தடுக்க முடியும். நாலாவது ப்ராப்ளம் என்னென்னா ஃப்ளூயிட் அக்குமுலேஷன். அதாவது லிம்ப் கிளாண்ட், அதாவது இந்த சுரப்பி வந்து என்னென்னா உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்கள் இருக்கக்கூடிய கெட்ட டாக்ஸினை வந்து ரிமூவ் பண்ணிடும். உதாரணமாக கிட்னி, லிவர், ஸ்ட்ரோக், ஸ்டொமக் இந்த மாதிரி உடம்புல எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியிலையும் கெட்ட டாக்ஸின் வந்து ரிமூவ் பண்ணிடும். ஆனால் அந்த இடத்துல வந்து போதிய சர்க்குலேஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த லிம்ப் கிளாண்டால் சரிவர வந்து டாக்ஸினை ரிமூவ் பண்ண முடியும். பட் இந்த மாதிரி இரவு தூங்கும்போது உள்ளாடை அணிந்து பெண்கள் தூங்குனாங்கன்னா அவங்களுடைய மார்பகத்தில் சுற்றி இருக்கக்கூடிய டாக்ஸினை வந்து பிளட் சர்க்குலேஷன் மூலமாக இந்த லிம்ப் கிளாண்டால் ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ இதனால் அவங்களுக்கு உடல் சம்மந்தமான நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கும்.
ஐந்தாவது காரணம், இரவு தூங்கும்போது உள்ளாடை அணிந்து தூங்குனாங்கன்னா அவங்களுக்கு பாக்டீரியா மற்றும் ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் ஏற்படும். ஃபங்கஸ் அண்ட் பாக்டீரியா வந்து அதிகமான ஈரப்பதம், டார்க்கு, வாமான பிளேஸு இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் வந்து அந்த அந்த வளர்கிறதுக்கு எந்த இடம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து அதிகமாக வளரும். குறிப்பாக வேர்வைகள் அதிகமாக இருக்க வந்து அந்த இடத்துல வேர்வை தங்கிய இடம் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் அதிகமாக வளரும். சில பெண்கள் வந்து உள்ளாடையை வந்து துவைக்காமையே திரும்ப திரும்ப அணிவாங்க. ஸோ அந்த மாதிரியான பெண்களுக்கு சீக்கிரமாக இந்த மாதிரியான பாக்டீரியா ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷனாக வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பாக்டீரியா ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கணும்னா நைட்டு தூங்கும்போது உள்ளாடை அணியாமல் தூங்குனாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வராது. ஆறாவது நன்மை என்னென்னா, உள்ளாடை அணிந்து தூங்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்கன்னா அவங்க சில சமயங்களில் வேர்வைகள் மூலமாக சில இடத்துல அரிப்புகள் ஏற்படும், இச்சஸ் ஏற்படும். ஸோ இதனால் அவங்க முழுமையாக தூங்க மாட்டாங்க. நிம்மதியான தூக்கம் அவங்களுக்கு வராது. அப்பப்போ தூங்கும்போது இடையில வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி உள்ளாடை அணியாமல் தூங்கக்கூடிய பெண்கள் நல்ல குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் வந்து நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவாங்களாம். ஏழாவது நன்மை என்னென்னா, ரிலீசிங் ஹார்மோன். சில ஹார்மோன்ஸ் வந்து நைட்டு தூங்கும்போது தான் வந்து உற்பத்தி ஆகும். அது எதுக்குன்னா நம்ம உடல் வந்து குரோத்துக்கு, டெவலப்மெண்ட்டுக்கு, நல்ல மெமரி பவருக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெலாம் ஒரு ஹார்மோன் தேவை. அந்த ஹார்மோன் நைட்டு தூங்கும்போது தான் அதிகமாக வந்து உற்பத்தி ஆகும். பட் இந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் போகிறதுனால அந்த ஹார்மோன்ஸோட உற்பத்தி பாதிக்க ஏற்படும். இதனால் பெண்களுக்கு ஞாபகம் மருதி ஏற்படும். எட்டாவது இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னென்னா ரெஸ்ட்ரிக்ஷன் ப்ரீத்திங். அதாவது உங்களுக்கு நிம்மதியான பெருமூச்சு விட முடியாது. நீங்கள் நல்ல மூச்சை வந்து டீப்பாக ப்ரீத் பண்ணும்போது உங்களுடைய மார்பகம் வந்து பெரிதாக விரியும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நல்ல பெரிய அளவு புஷ் ஆகும். ஸோ பட் இந்த மாதிரி டைட்டான ப்ராக்கள் அவங்க அணியும் போது அவங்களால டீப்பான ப்ரீத் வந்து பண்ண முடியாது. ஸோ இதனால் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் வரணும். ஒன்பதாவது பிரச்சனை என்னென்னா, எந்த ஒரு பெண்ணை வந்து 15 மணி நேரத்துக்கு மேலே, குறைந்தது 12 மணி நேரம் தான், அதிகபட்சம் 15 மணி நேரத்துக்கு மேலே தினமும் வந்து இந்த மாதிரி உள்ளாடை அணிந்துக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த பெண்களுக்கு சீக்கிரமாக மார்பக புற்றுநோய் வருமாம். பத்தாவது என்னென்னா ஷேப்பிங் எவர் பிரெஸ்ட். அதாவது இந்த மாதிரி எனி டைம் இந்த மாதிரி ப்ரா வந்து ரொம்ப டைட்டாக அணியக்கூடிய பெண்களுடைய மார்பகத்தில் இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து மேல் நோக்கி வந்து அட்ராக்ட் ஆகிடுமா. ஸோ இதனால் அவங்களுடைய மார்பகம் வந்து பார்க்குறதுக்கு மார்பகத்துக்கான ஷேப் வந்து இருக்காது, வேறு ஏதோ மாதிரியான ஒரு ஷேப் வந்து அவங்க மார்பகம் மாறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும்னா நைட்டு தூங்கும்போது அவங்க உள்ளாடை அணியாமல் தூங்குனாங்கன்னா அவங்களுடைய மார்பகத்தினுடைய மசில்ஸ் வந்து நார்மலாக இருக்கும். ஸோ இதனால் அவங்க மார்பகம் வந்து ஐடியலான ஷேப், அதாவது நான் மார்பகம் எந்த மாதிரியான ஷேப்பில் இருக்கணுமோ அந்த மாதிரியான ஷேப்புக்கு மாறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொடர்ந்து இது போன்ற ஹெல்த் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.